வயல்வெளிகள் பாருங்க மக்களே, அழகாக இருக்கு. மாடு படுத்திருக்கு. இயற்கை சீனரி சூப்பராக இருக்கு பாருங்க. வயல்வெளிகள் சூப்பர் சூப்பர் நல்லா இருக்கு. எனக்கெல்லாம் வேண்டாம். வானம் ப்ளூவாக இருக்கு பாரு, சூப்பராக இருக்குது, செமையாக நல்லா இருக்குது மக்களே. உங்கள் சேனல்லாம் உள்ளே போய் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல வீடியோஸ் தான் கொடுக்குறோம். இன்னும் என்ன பண்ணுறதுன்னு தெரில.
அது யாருக்குமே கொண்டு போகல பார்த்தியா? அவன் போட்டுவிட்டு நீ போடுங்க நான் கொண்டு போனா தானே அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறான்.
ஆ போகலை, ஸ்டாப் பண்ணியிருக்கான்.
அதுக்கு என்ன ரீசன் நம்ம சொல்லணும்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன் யூடியூப் வரேன்?
இந்த மெயிலே வல்லையில் வந்திருந்தா முரளி பார்த்துருவானே.
மெயிலெல்லாம் ஒன்றுமே அவன்
வே வேறு காரணங்களுக்காக நிறுத்தி வச்சுருப்பாங்கம்மா.
ஆ ஒன்றுமே இல்லை. இருபத்தி ரெண்டாவது இன்னைக்கு தேதி என்ன?
எமர்ஜென்சி பாத்ரூம் பாரு. இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு ஏதோ ஒன்று, வேறு எந்த மெயிலுமே இல்லை,
கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம்.
எந்த மெயிலுமே இல்லை.
ம்
இடத்துலையும் நான் நினைக்கிறேன் அவள் பேசணும்னு எடுக்க மாட்டான்.
ம்
இத்தனை கோடி பேர் இந்த லைவை பார்த்துருக்கானுங்க, அப்செக்ஷன் எல்லாம் பண்ணலையே, அப்செக்ஷன் பண்ணலையே.
ம் ஆமாம், அதெல்லாம் போட்டி தான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு திறமையை காட்டுவாங்க. அந்த திறமையில யாருக்காவது ஒரு லக்கு இருந்து கொஞ்சம் நல்லா போச்சுன்னா அவனது போகுது.
இத்தனைக்கும் இந்த சதீஷ் அவன்லாம் வந்து ஐயோ அவனுக்கெல்லாம் எந்த ஆர்கியூமெண்ட்
ஆ எப்படி வழியில் முன்னேறது வாழ்க்கையில்?
அவெல்லாம் கீழே பெருசாக நினைக்கிறதுல கூட மக்களை சந்தோஷப்படுத்தணுங்கோசரமாவது பண்ணுறான். அதுல
அடிதடி சண்டைனா தானே மக்களே விரும்புகிறாங்க. பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது?
அதை அவ வாயாலே சொன்னாலே இதையே யூடியூப் அவ கேட்குறான்.
ம் ம்
யூடியூப்காரனுக்கு அறிவு இல்லை.
அப்படிதான் மாமா, அடுத்தவங்கள தாக்கி தாக்கி தான் வீடியோ போடுறாங்க. அதனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ அந்த இவங்க வீடியோவில் நம்ம பார்க்குறோம்ல, எப்படி போடுறாங்க, இவன் அவளை சொல்ல அவன் இவளை சொல்ல, இதுதான் போயிட்டுருக்குது வீடியோவே. என்ன பண்ணுறது? அதனால் அதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை. நம்ம காப்பி ரைட் ஆகிற மாதிரி மற்றவங்கள எடுத்து போடல, நம்ம ஓனாக போடுறோம், ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க மக்களே, இந்த பனிக்கு அதுக்கு நல்லா பசும் பசுமையாக இருக்குது. இனி ஒரு மாதம் போச்சுன்னா எல்லாம் காஞ்சி கருவாடாயிரும். பாருங்கள், இப்போ இருக்கிற அந்த செலுசெலுப்பெல்லாம் அப்புறம் இருக்காது.
பிரியா பெங்களூரில் போயே ஆகணும்.